வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். shabana அவங்க மிஸ்டர் மனைவி சீரியலில் தான் கடைசியாக நடித்தாங்க. இந்த சீரியலில் லீட் ஹீரோயினாக நடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் இந்த சீரியலுக்கு அப்புறம் இவங்க இப்போ வரைக்கும் எந்த சீரியலுமே நடிக்கலை. இப்போது ஒரு புது அப்டேட், இவங்க ஒரு சீரியலில் கமிட் ஆகிருக்கிறதா தகவல் வெளியே இருக்குது. shabana அவங்க ஆல்ரெடி செம்பருத்தி சீரியல் மூலயமா ஜீ தமிழில் அறிமுகமானாங்க. இதுக்கப்புறம் மிஸ்டர் மனைவி சீரியல் மூலயமா சன் டிவியில் அறிமுகமானாங்க. இப்போது விஜய் டிவியில் ஒரு புது சீரியலில் லீட் ஹீரோயினாக கமிட் ஆகிருக்கிறதா ஒரு தகவல் வெளியே இருக்குது. கண்டிப்பாக shabana அவங்க புது சீரியலில், அதுவும் விஜய் டிவியில் ப்ரைம் டைமில் நடிக்க போகிற ஒரு தகவல் மிகப்பெரிய அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். இதே போல் சன் டிவியில் இனியா சீரியலில் நடிச்சிட்டு வரவங்க தான் alya manasa அவங்க. இந்த சீரியலும் இன்னும் ஒரு சில வாரங்களில் முடிவடைய போகிறதா ஒரு தகவல் வெளியிட்டு வருது. இந்த நிலையில் இவங்க இப்போது புது விஜய் டிவி சீரியலில் கமிட் ஆகிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகிட்டு வருது. shabana, alya manasa ரெண்டு பேருமே ஒரு புது விஜய் டிவி சீரியலில் வரப்போகிறாங்கன்ற ஒரு தகவல் இப்போது சமூகத்தில் வெளியாகிட்டு வரனால இப்போது shabana, alya manasa ஃபேன்ஸ் பெரிய அளவில் ஹாப்பியாக இருக்காங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.